வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்ப நாள் கழித்து இப்போ நிறைய பெரிய பெரிய மீன்கள் பிடிக்கலான்னு இந்த குளத்துக்கு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு குட்டை மாதிரி தேங்கியிருக்கு. அந்த இடத்துல தான் மீன் பிடிக்க போகிறோம். வாங்க,
கிடக்கிட்டு இதில் அதில் போடு, கரைக்கிட்டேயே போடு, நல்லா பிடிக்கும். இவன் அங்கே போய் நீ இந்த சைடு பிடி.
அவன் அங்கே பிடிக்க போறான். இல்லை அங்கதான் ராசி.
இவர் போட்டதும் தெரியாமல் மாட்டுறதும் தெரியாமல் கரையில் தூக்கி போடு.
மாதிரி நமக்குள்ள எடுத்து விடு. முதல்ல ஒரு பெருசா தான் அடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னா.
ம் ம் அப்படி பிடிச்சி சின்னதாட்ட பிடிச்சி பிடிச்சி நிறைய போடல, பார்க்கும் எவ்வளோதான் மாட்டுதுன்ட்டு. நம்மளுக்கு தேவை.
சேலஞ்சு விட்ருக்கோம் நம்ம.
ம் ம்
மீன் துள்ளுது.
கிடக்கிட்டு உங்கள் வேறு பெருசு தானே.
கண்டிப்பா நீளமா இருக்கு பாத்தீங்களா?
வேண்டாம்.
நீ
விக்கி இதுல போட வேண்டியதான்ல,
எல்லாம் மொத்தமாக போட்டு பிடிங்கள டக்கு டக்குன்னு.
ஏன் அங்க போயிட்டு எடுக்க?
ஆ சேர்ந்து மொத்தமாக பிடிக்க வேண்டியதான்ல, போட்டு நிறைய அள்ளிடலாம் வேண்டியதான்ல. இந்த ஓரத்தில் நடு நடு சென்டரில் ஆனால் சுண்டக்கூடாது.
ஆமா அதான் மெயின். ஆ டிசைன் டிசைனா
கலர் கண்டுபிடிங்க.
மாட்டும்ல இனிமேதான்.
உடல். ஆனா ஒரு பத்து சும்மா வரும்ல, உஷாரா இருக்கணும்.
ஆமா,
இப்போ இவன் நடு கொஞ்சம் அப்படியே நடு சென்டரில் தூக்கி போட்டுக்கிட்டே இருந்தான்.
அதனால ஒரு பர்சன்ட்
3 பேரும் போட்டிருக்கோம் மீன்.
மூணு இதுக்கு ஒன்னா தூக்கணும். எப்படி இது?
அவனும் பஞ்சம் இல்லை.
வேற ஒண்ணுக்கா
வந்துட்டுங்க.
மாட்டோம், ஒரு நாள் மாட்டோம்.
இது என்ன?
எப்பா
ஐயப்பா, என்ன மாட்ட மாட்டேங்க இல்லை பன்னிச்சத்தில். இது என்ன பன்னிச்சத்தை
என்னது
தண்ணி தேத்த எவ்வளவு வருஷம் கழிச்சு பிடிக்கும்.
அதிர்ஷ்டமாக இருக்கல.
பண்ணிச்சது அடிச்சது என்ன செத்துருவான்.
இதெல்லாம் ஒரு வாட்டி நம்ம போய்
முருகண்ணனுக்கு
பண்ணி செத்தி பிடிக்கிற மாதிரி.
அங்கே தானே, காட்டுக்குள்ளே தானே
முருகண்ணன் நெஞ்சில் அடிச்சுட்டு அடிச்சலாம்.
எல்லாம் தெரிச்சு கரை பார்த்து ஓடி வந்துட்டோம்ல.
ஆனா முருகன் தைரியம் மீன் பிடிப்பாங்க தெரியுமா? பிடிக்கவே முடியாது.
இந்த மீன் உங்கள் ஊரில் பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து பன்னிச்சத்தன்னு சொல்லுவாங்க அந்த மீனை.
வாய் ரொம்ப சின்னதா இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
கடிக்கிறதே தெரியாமல் கடிக்கும்.
இன்னும் பெரிய பெரிய மீன்களை வந்து நாங்கள் தொடர்ச்சியாக பிடிச்சிக்கிட்டே தான் இருப்போம். இது வந்து உங்கள் ஆதரவு தரணும்னு நான் வந்து இந்த யூடியூப் சேனல் மூலயமா கேட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா இன்னும் பல வீடியோ பெரிய பெரிய மீன்கள் பிடிக்கிற வீடியோ போடுவோம்.